Senthil Balaji வழக்கில் உச்சநீதிமன்றம் திடீர் உத்தரவு. ஜாமீன் கிடைத்தால் மீண்டும் இலாக்கா ஒதுக்கப்படுமா? அதிமுக ஆட்சியில் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது வேலை வாங்கி தருவதாக பண மோசடியில் ஈடுபட்டதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டது. இதனையடுத்து செந்தில் பாலாஜியிடம் இருந்த இலாக்காக்களை அமைச்சர்கள் தங்கம் தென்னரசிடமும் முத்துசாமியிடமும் பிரித்து கொடுத்து தமிழ்நாடு அரசு அவரை இலாக்கா இல்லா அமைச்சராக அறிவித்து அரசாணை வெளியிட்டது. ஆனால் ஆளுநர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமைச்சர் செந்தில் பாலாஜியை பதவி நீக்கம் செய்ய உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் என்ன காரணத்தினோ அதனை உடனடியாக அவர் நிறுத்தியும் வைத்தார். இந்த சூழ்நிலையில் செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவியில் நீடிப்பதற்கு எதிர்பார் எதிராக வழக்கறிஞர் எம் எல் ஏ ரவி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தை தொடர்ந்த வழக்கில் இந்த வழக்கில் நீதிமன்றம் எந்த உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது. செந்தில் பாலாஜி அமைச்சரவையில் நீடிக்கலாமா வேண்டாமா என்பது பற்றி முதல்வர் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று முடித்து வைத்தது நீதிமன்றம். இந்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த எம் எல் ரவி அந்த மேல்முறையீட்டு மனு ஜனவரி ஐந்தாம் தேதி இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமைச்சரை பதவியிலிருந்து நீக்க ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை, ஒருவர் அமைச்சராக நீடிப்பது குறித்து முதல்வர் தான் முடிவெடுக்க முடியும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு சரியானது. எனவே இந்த விவகாரத்தில் தலையிட தேவையில்லை என கூறி மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இதனையடுத்து அமைச்சர் செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லா அமைச்சராக நீடிப்பதில் எந்த சட்ட சிக்கலும் இல்லை என விளங்கியிருக்கிறது. ஏன் இப்படி இலாக்கா இல்லா அமைச்சராக தமிழ்நாடு அரசு செந்தில் பாலாஜியை வைத்திருக்கிறது? ஒருவேளை ஜாமீன் கிடைத்தால் செந்தில் பாலாஜிக்கு இலாக்கா இலாக்கா ஒதுக்கும் எண்ணத்தில் இருக்கிறதா என்ற விசாரணையில் இறங்கினோம். அதில் செந்தில் பாலாஜிக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் கொடுக்கும் சப்போர்ட் என்று தலைமை என்று நினைக்கிறது என்றபடியெல்லாம் பேச்சை தொடர்ந்தார் சீனியர் அமைச்சர் ஒருவர். செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டிருக்கும் வழக்கு அதிமுக காலத்தில் போடப்பட்டது என்றாலும் இப்போது அவர் திமுக அரசின் அங்கம். திமுக ஆட்சி அமைத்த முதல் பாஜக தரப்பிலிருந்து வந்த பல்வேறு விமர்சனங்களை தைரியமாக எதிர்த்தவர் செந்தில் பாலாஜி. அது மட்டுமில்லாமல் ஈரோடு இடைத்தேர்தலில் தொடங்கி உள்ளாட்சி, நகராட்சி தேர்தல் என அனைத்து தேர்தலிலும் செந்தில் பாலாஜி வேலை பார்த்தீங்கன்னா அசாத்தியமானது. அதனை திமுக தலைமை எப்போதும் மறக்காது. அது மட்டுமில்லாமல் அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜிக்கு நீக்கினால் அவருக்கு நெருக்கடிகள் அதிகமாகும். அது அரசுக்கும் திமுக தலைமைக்கும் நெருக்கடியை கொடுக்கும் என நினைக்கிறார்கள். எனவே தான் இப்போதும் அமைச்சராக அவர் தொடர்ந்து செயல்பட்டிருக்கிறார் என்ற தலைமை பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பொன்முடி விவகாரத்தில் அவர் குற்றவாளி என உத்தரவிட்டு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதனால் தான் அவருக்கு அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. ஒருவேளை உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை தடை வாங்கினால் அவருக்கும் அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்படும். ஆனால் முன்பு கவனித்த பொறுப்பை அவருக்கு வழங்கப்படுமா என்பது அப்போது நிலையில் கருத்தில் கொண்டு முடிவெடுக்கக்கூடியது என்று இத்துடன் பார்த்தீங்கன்னா இந்த திமுக ஆட்சியில் நடந்த குளறுபடிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.